வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, பின்னலாடை தொழில் வளர்ச்சிக்கு பிரிண்டிங் தொழில்துறை மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது என்பதை நாம் எல்லாருமே அறிவோம். ஸ்ரீராம் பிரிண்டர் நிறுவனம் கடந்த 22 ஆண்டுகளுக்கு மேலாக உள்நாட்டு பின்னலாடை வர்த்தக தொழில் முனைவோர்களுக்கு அதிகமாகவும் ஏற்றுமதி வர்த்தக தொழில் முனைவோர்களுக்கும் சேவை வழங்கக்கூடிய நிலையிலே வளர்ந்து வருகிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு மனோகரன் அவர்கள் தொழிலில் மாத்திரமல்ல, பல்வேறு சேவை பணிகளிலும் தன்னை இணைத்துக் கொண்டு மிக சமூகம் சார்ந்த அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருப்பவர். எந்த ஒரு நவீன தொழில்நுட்பம் இத்தொழில்துறையில அறிமுகப்படுத்தப்பட்டாலும் உடனடியாக அதை ஆய்வு செய்து அதை தனக்குள்ளாக அனுபவமாக பெற்றுக்கொண்டு தொழில்துறை வளர்ச்சிக்கு உதவுவதிலே மிகவும் முனைப்போடு செயல்படுபவர். அவரைத்தான் நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வாருங்கள், ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு மனோகரன் அவர்கள். வணக்கம் சகோதரர்.
வணக்கம். வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
22 ஆண்டுகள் மதிப்பு கூட்டல் ஆடை பிரிண்டிங் தொழில்துறையில வந்து நீங்க தொடர்ந்து வெற்றிகரமான தொழில் முனைவோர். உங்களை பற்றி தொழில்துறையினருக்கு அறிமுகம் செய்வதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சொல்லுங்க, ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் நிறுவனம் தொடங்கணும்னா அதுக்கு முன்பாக ஒரு அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். எந்த வயதில இந்த பிரிண்டிங் தொழில்துறைக்கு தான் நம்ம வரணும், இந்த வேலைகளை நாம் உள்வாங்கி அனுபவ எக்ஸ்பீரியன்ஸ் அடைந்து ஒரு பிசினஸ் மேனாக நாம் உயர வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் எப்போது தோன்றியது? இந்த அனுபவத்துக்கு பிறகு எப்போது ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் நிறுவனத்தை தொடங்கினீர்கள்? தொடக்கம், அதனுடைய வளர்ச்சி பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த பேட்டியை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய திருப்பூர்ல வந்து இருக்கக்கூடிய பின்னலாடை தொழில் முனைவோர்களுடைய திறமைகள் மற்றும் அவருடைய தொழில்நுட்பங்களை வந்து உலகத்துக்கு மிக சிறப்பாக வெளிக்காட்டி கொண்டிருக்கின்ற Nugarvour Express நிறுவனர் முத்துக்குமார் அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி சகோதரர்.
கண்டிப்பாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பிரிண்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து 2003ல ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ 22வது வருஷத்துல வந்து பிரிண்டிங் வந்து நடந்துட்டு இருக்குது, போயிட்டு இருக்கிறோம்.
பிரிண்டிங் வந்து நம்ம ஆரம்பிச்ச புதுசுல லாஸ்ட் பேட்டிலேயே நம்ம சொல்லியிருப்போம். பிரிண்டிங் ஆரம்பிச்ச புதுசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஷின், ஒரு ஃபியூசிங் மிஷின், ஒரு மேனுவல் மிஷினோட தான் பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 MHM machines, ஒரு 150 ஃபீட்ல வந்து ஒரு 6 டேபிள்ஸ், அதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ ரொட்டேட் ஃபியூசிங் மிஷின்ஸ் ஒரு 4, என்கிரேவர் மிஷின்ஸு, உள்ளேயே எம்போசிங், லேசர் கட்டிங் மிஷின்ஸு மற்றும் stone making machines, stone pressing machines, இது எல்லாமே வந்து உள்ளேயே இன்ஹவுஸ்லேயே எல்லாமே வந்து உள்ள கொண்டு வந்துருக்காங்க.
அருமை அருமை. ஆடைகளின் மதிப்பை கூட்டுவதற்கு நீங்க சொன்னீங்க இப்போ சீக்வன்ஸ் மிஷின், எம்போசிங் மிஷின், இப்படி ஒவ்வொரு எந்திரமாக நீங்கள் படிப்படியாக நிறுவி அந்தந்த காலத்துக்கு தகுந்த சந்தைப்படுத்துதலுக்கு தகுந்தபடியாக நீங்க வந்து உங்களுடைய சேவைகளை வழங்குகிறீர்கள். ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் நிறுவனத்துல என்னென்ன ரகங்களிலே நீங்கள் வந்து பிரிண்டிங் பணியை செஞ்சு கொடுக்குறீங்க? அப்பப்போ உள்ள ட்ரெண்ட் பிரகாரம் நிறைய நவீன தொழில்நுட்ப நீங்களாம் நிறைய பல புதிய எந்திரங்கள் வந்திருக்குது.
கண்டிப்பா
டிடிஎஃப்ன்றாங்க, டிடிஜின்றாங்க. அது மாத்திரமல்ல, கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடிய மிக அழகான பிரிண்டிங்லாம் நீங்க ஸ்ரீராம் பிரிண்டர்ஸுடைய அடையாளமே அந்த ஒரு எதையாவது புதுமையா அறிமுகம் பண்ணி தொழில்துறைக்கு கொடுத்து அதன் மூலமாக உங்க வர்த்தகத்தை வளர்றதுல நீங்க ஒரு நல்ல ஜெயித்த ஒரு தொழில் முனைவோர்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
அதை பத்தி பேசுங்க.
கண்டிப்பாங்க
இப்போ சமீபமாக நீங்கள் அறிமுகம் செய்துள்ள பிரிண்டிங்கை பத்தியும் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நேயர்களுக்கு அது வந்து ஒரு புதிய தகவல் தான்.
நம்ம லாஸ்ட் வந்து 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி பேட்டி கொடுக்கும் போது அண்ணனை சந்திக்கும் போது சொல்லியிருந்தோம், அடுத்த டைம் சந்திக்கும் போது கண்டிப்பா புதிய தொழில்நுட்பங்களோட தான் கண்டிப்பா சந்திப்பேன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா, கண்டிப்பா.
இப்ப நிறைய தொழில்நுட்பங்கள் புதுசா வந்து உள்ள வந்து அறிமுகப்படுத்திக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா நீங்க வர்றேன்னு சொன்னாங்க தான் நான் வந்து அந்த பீசஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன்.
ஓ, நிறைய மாடல்கள்லாம் நீங்க எடுத்து வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா எம்போசிங் மேல நார்மல் மெட்டாலிக் அடிப்பாங்க.
ஆ ஆ
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்மல் மெட்டாலிக் விட இதுல வந்து வேற மாதிரியான ஒரு மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ
அந்த எஃபெக்ட் பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம் ம் ஆ
ரெண்டாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லேசர் கட்டிங்ஸ்.
ஓ
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹைடென்சிட்டிலேயே வந்து வினைல் ஹைடென்சிட்டியில லேசர் கட்டிங் முறையில வந்து நாங்க இந்த பீஸ் வந்து பிரிண்ட் பண்றோம்.
ம் ரொம்ப நேர்த்தியா ஷார்ப்பா இருக்குது இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதுக்கு காரணம் இந்த லேசர் கட்டிங் தான்.
லேசர் கட்டிங் தான். உங்களுக்கு இல்லைன்னா இந்த ஷார்ப்னஸ் கிடைக்காது. இந்த கூர்மை இருக்கு பாத்தீங்களா, ஹைடென்சிட்டியில நீங்க என்னதான் மிஷின்ல பண்ணாலும் இந்த ஷார்ப்னஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமம்.
ஆமா. ம் ம்
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஹைடென்சிட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா 2 கலர் வினைல் ஹைடென்சிட்டிலேயே டபுள் கலர்ல பண்ணிக்கிறோம் உங்களுக்கு.
ம் ஓ
இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
இந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து நீங்க நார்மலா மேனுவல் மிஷின்லயோ இல்ல ஒரு எம்எச்எம்லயோ அடிக்கும் போது எந்த எஃபெக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ம் ம்
குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பெட்டர், ரொம்ப பெட்டரா இருக்கு. நீங்க என்னதான் இது பண்ணாலும் கிராக் ஆகாது.
ரெண்டு கலர்ல அடிச்சிருக்கிறீங்க. ஆ. ம் ம் ம்
டபுள் கலர் போட்டு பண்ணிக்கிறோம். இதுவாக வந்து பாத்தீங்கன்னா மெட்டாலிக்னு சொல்லக்கூடிய அந்த கேர்ள்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சைனிங்.
ம்.
நீங்க பாத்தீங்களா அந்த சைனிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாமே நாங்க லேசர்ல தான் கட் பண்றாங்க.
ஆ, ரொம்ப அற்புதமா இருக்கு.
லேசர் கட்டிங்ல கட் பண்ணா தான் உங்களுக்கு இந்த ஷார்ப்னஸ் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல முறையில கிடைக்கும்.
ஆ. ம் ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹைடென்சிட்டி வித் மெட்டாலிக்,
ஓ, அது லேசர் கட்டிங்ல பண்ணிருக்கு.
அது லேசர் கட்டிங் மூலியமா தான் பண்றாங்க.
ஓ, மூன்று நீ
இது பாத்தீங்கன்னா இது எல்லாம் இது தனியா பண்ணுவாங்க, இது தனியா பண்ணுவாங்க.
ஆ,
ஆனா நம்மளுக்கு வந்து ரெண்டுமே பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து நம்ம கிட்ட இருக்குது.
எந்திரங்கள் இருக்குது, அதிநவீன எந்திரங்கள்.
எந்திரங்கள் அதுக்கு தகுந்த அதிநவீன எந்திரங்கள் நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ம் ம்.
இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா பண்ணக்கூடிய டிஸ்சார்ஜ் பிரிண்ட்ஸ், அதுவாக வந்து இந்த மாதிரியான கலர்ஃபுல்லான மெட்டாலிக்ஸ், இந்த மாதிரியான ஆமா
ஆ ஆ. ஓ, ஒரே துணியில வந்து பல வண்ணங்கள் அடிக்கக்கூடியது.
பல வண்ணங்கள் வர்ற மாதிரியான ஒரு மெட்டாலிக்ஸ் இந்த மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அது வானவில் கலரே தெரியுது இதுல. ஆ
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேர்ள்ஸ், கிட்ஸ், கிட் கேர்ள்ஸ்க்கெல்லாம் அடிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கு உங்களுக்கு.
ஆ. ம் ம் ம்
அதுவாக நம்ம நார்மலா பண்ணக்கூடிய டிஸ்சார்ஜ் உள்ளேயே வந்து யோக் பிரிண்ட்ஸ் பண்றாங்க.
ம்
யோக் பிரிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா யோக் பிரிண்ட்ஸ்க்கு வந்து பேடு பிரிண்டர் அப்படிங்கிற மிஷின் மூலியமா பண்றாங்க.
ம் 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 ம்.
நான் பண்ணும்போது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா வரும்.
ஆ.
நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் போட்டு யோக் ஸ்டிக்கர் போட்டு அதுல வந்து ஃபியூசிங் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணுவாங்க.
ம். அதை ஸ்டிச் பண்ணி அதை பண்ணுவாங்க.
நம்ம வந்து அப்படி கிடையாது. நம்ம வந்து டைரக்டா வந்து கிளாத்லயே யோக் பிரிண்டர் வந்து பேடு பிரிண்டர் மூலியமா பண்றோம்.
ம். ஆமா, அப்படியே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி
நீங்க அதே தான், நீங்க எப்படி நீங்க வந்து ஒரு சீல் கட்டை யூஸ் பண்றீங்களோ அதே சேம் மெத்தடுங்க.
ஆமா. ஆ, இப்படி கழுத்தை காமிச்சோம்னா அது அப்படி அழகா.
அப்படி வந்து அந்த மெத்தட்ல வந்து நம்ம பண்றாங்க.
ஆ. ம்
இது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் நிறைய பண்றாங்க.
ம்
உள்ள வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பிளஸ் ஸ்டோன் பிரிண்டிங் பண்ணிடுறோம்.
ம் ம் ம்
அதுல வந்து கஸ்டமர் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டோன் ஒர்க் கேட்டாங்க அப்படின்னா வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து நம்ம வந்து அதுல வந்து ரொம்ப பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம்.
ம்.
இப்ப ஸ்டோன் ஒர்க்ஸ் நிறைய போயிட்டு இருக்குதுங்க.
ஆ.
கேர்ள்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குது. பாய்ஸுக்கும் இப்போ ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்து நிறைய கேட்கறாங்க.
ம்.
இப்ப ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா இந்த வினைகள் தாங்க, இந்த ஸ்டிக்கர்ஸ் இதுதான் வந்து உங்களுக்கு வந்து மெட்டாலிக்கு ஹைடென்சிட்டி இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து ட்ரெண்ட்ல வந்து இதுதான் உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்குது.
ஓ, வினைல் பிரிண்டிங் தான். ம்
இது போக நிறைய அப்டேட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். dtg பண்றாங்க, டைரக்ட் டு கார்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
dtf directttofilm பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
சப்ளிமேஷன் வந்து பாத்தீங்கன்னா வரும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வரும். இதுல பாத்தீங்கன்னா அந்த கிளாரிட்டி தெரியும். நம்ம நார்மலா பண்றதுக்கும் இதுல உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம். ஓ.
பாத்தீங்கன்னா அந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப இதா தெரியும் உங்களுக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
இந்த மாதிரியான ரொம்ப மைனூட்டான பிரிண்ட்ஸும் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
பண்றீங்க. எப்படி அடுத்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தை எப்படி உடனடியாக கற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வந்து அதை பார்வைக்கே கொண்டு வந்து வாடிக்கையாளர், ஏன்னா இன்னைக்கு நீங்க அதிகமாக உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் உயர்வுக்கு நிறைய அழகழகான இது போன்ற பிரிண்டிங்களை அறிமுகம் பண்ணி அவங்கள்ட்ட வாடிக்கையாளர்கள்ட்ட எப்படி இந்த பிரிண்டிங்லாம் காமிச்சு நீங்க வந்து அதை வந்து அங்கீகாரம் பெறுகிறீர்கள்? ஏன்னா 22 ஆண்டுகள் பயணம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுலயும் இந்த ஒரே சீரான ஒரு வளர்ச்சி, கஸ்டமர் பாலிசின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
வாடிக்கையாளர்களை திருப்தி படுத்துவதற்கு நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா.
நம்மளது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய நிறுவனம் வந்து ISO certified நிறுவனம். ISO 9001, ISO 14000 ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறோம். அதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஓகடெக்ஸ் மாதிரியான பிரிண்டடுக்கு உண்டான சர்டிபிகேட்டும் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. இப்போ நாங்க வந்து எங்களுடைய பிரிண்டிங்ல கஸ்டமரை நாங்க எப்படி கேர் பண்றோம்னு கேட்டீங்கன்னா, டெய்லியும் வந்து கம்பல்சரி மார்னிங் வந்து 9:30 to 10:30 வந்து கம்பல்சரி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவோம்.
ஓ, எப்போதுமே
எப்போ இந்த ரெகுலராகவே நடக்குங்க. அது நான் இருந்தாலும் இல்லைனாலும் நான் வெளியில போயிட்டாலும் அந்த மீட்டிங் என்ன போல நடக்கு. அந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜர், மார்க்கெட்டிங் பர்சன், அதாவது டிசைனர், உள்ள மாஸ்டர், அப்புறம் வந்து உள்ள சூப்பர்வைசர், இவங்க எல்லாருமே உள்ள உட்காந்து நேத்துக்கு என்ன நடந்துச்சு, நேத்துக்கு எந்த கஸ்டமரை பார்த்தோம், அவங்களுக்கு வந்து என்ன, அந்த கஸ்டமர் என்ன ஃபீட்பேக் கொடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை, அவர் கேட்ட தேவையை வந்து அதை விட நம்ம எப்படி பெஸ்டா கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நாங்க எல்லாருமே உள்ள உட்காந்து கன்சல்ட் பண்ணுவோம்.
ம்.
ஏதாவது ஒரு கஸ்டமர் வந்து புதுசா கேட்கறாங்க, இது ஒரு டிஃப்ரெண்டா தெரியுது அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா, நாங்க உடனே அதை சர்ச் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம்.
ஆ ஆ ம். ஆ.
அதை வந்து என்ன ஏது அப்படிங்கறத வந்து உடனே வந்து நாங்க வந்து சர்ச் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம். சர்ச் பண்றதுக்கு ஆரம்பிச்சு அந்த மிஷினரிஸை உடனடியா நாங்க அதோட குவாலிட்டி வைஸ் எல்லாமே செக், தரச்சான்றது எல்லாமே செக் பண்ணி உடனே நாங்க பர்ச்சேஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அந்த கஸ்டமர் வந்து 95% 100% முடியுமானுங்கிறது தெரியல இந்த ஃபீல்ட்ல. ஆனா 95% வந்து கண்டிப்பா வந்து கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்குண்டான முயற்சிகள் எல்லாத்தையுமே நாங்க எடுக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் அப்டேட்ஸ் கொண்டு வர்றதுக்கு இன்னும் நிறைய நாங்க நோட்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இன்னும் நிறைய மிஷினரிஸ் எல்லாமே இன்னும் ஃபாலோஅப்ல இருக்குது. நிறைய வந்து ஆர்டர் போட்டுக்கிறோம், நிறைய மிஷினரிஸ் ஆர்டர் போட்டுக்கிறோம். அதுபோக வந்து ஃபாலோஅப்லயும் நிறைய மிஷினரிஸ் வச்சுக்கிறோம். இன்னமும் அடுத்த டைம் அண்ணனை சந்திக்கும் போது இன்னும் கண்டிப்பா வந்து இன்னும் டிஃப்ரெண்டான அப்டேட்டோட தான் கண்டிப்பா சந்திப்போங்கிறத எந்த மாற்றம் கிடையாது.
கண்டிப்பா புது புது எந்திரங்கள் அறிமுகம், புது புது தொழில்நுட்ப அறிமுகம், ஏஐ, சாட் ஜிபிடின்றாங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அதன் மூலமாக நீங்க ஒரு படம் ஒரு இது காமிச்சீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் பார்த்து உண்மையிலேயே மிரட்சியா இருக்கு. இதுல எவ்வளவு கலர் இருக்கு, ப்ளூ இருக்குது, சிகப்பு இருக்குது, கருப்பு இருக்குது, எல்லாம் மஞ்சள் இருக்குது, எல்லாமே இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து இன்னைக்கு வந்து மாயாஜாலத்தை நிகழ்த்துகிற ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. இதற்கு நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
அதாவது நாங்க எங்களுடைய ஃபுல் போக்கஸே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமரை திருப்திப்படுத்தணும். நாங்க வந்து எந்த ஒரு வகையிலையுமே வந்து பிரைஸ், அதாவது பிரைஸ் கான்சன்ட்ரேஷனோட நம்ம எதையுமே அணுகிறது கிடையாதுங்க. எங்களுடைய முழு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே பார்வை, ஒரே நோக்கோட தான் நாங்க செயல்படுறோம்.
அருமை.
அப்ப அந்த கஸ்டமரை திருப்திப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னு புதுசு புதுசா கேக்குறாங்க. முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பீஸ் 20,000 பீஸ் ஒரே டிசைன் ஸ்கிரீனை போட்டா ஒரு 10,000 பீஸ் 5,000 பீஸ் நம்ம அடிச்சுட்டே இருக்கலாம். அந்த மாதிரிதான் வந்து முதல்ல வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. இப்ப 1000 பீஸா 1000 பீஸா அடுத்த ஒரு டிசைன் மாத்து, அடுத்த ஒரு டிசைன் மாத்து, அந்த டிசைன்ல புதுசா கலரை போடு, அந்த டிசைன்ல புதுசா கான்செப்ட் கொண்டு வா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கஸ்டமர்ஸ் விரும்புறதுனால நம்ம என்ன பண்றாங்க, நம்ம அதை புதுசு புது தேடல்கள் நாங்க தேடிட்டே இருக்கிறாங்க.
ம் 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 ம்
நாங்க புதுசு புதுசா தேடிட்டே இருப்போம், புது புது டெக்னாலஜிஸ் உள்ள கொண்டு வர தேடிட்டே இருப்போம். இப்போ உள்ள நாங்க இருக்கிற டெக்னாலஜி வச்சு அதுல என்ன டிஃப்ரெண்டா கொண்டு வரலாம், உள்ள ஏறிய டெக்னாலஜி இருக்குது.
ஆ ம்
நீங்க இப்ப இதுல இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல எடுத்துட்டீங்கன்னா மக்கள் வந்து தேடல் அதிகமாயிட்டாங்க, புது புதுசா தேடுறாங்க, புதுசு புதுசா விரும்புறாங்க, புதுமையை தேடுற மாதிரி ஆகி போச்சு.
ஆமா ஆமா.
அப்ப என்னன்னா நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறலைன்னா கத்து வச்சு நம்ம அதுக்கு முன்னாடி போகலைன்னா நம்ம அந்த ஃபீல்ட்ல இருக்க முடியாது.
அதுக்கு முன்னாடி நம்ம அதை கத்து வச்சுக்கணும். அருமை அருமை. இந்த 20, 22 ஆண்டு கால பயணத்தில் நீங்க ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் நிறுவனம் தொடங்கும் பொழுது 22 வருஷம்னா இன்னைக்கு 25ல இருக்கிறோம். 2003கள்ல நீங்க தொடங்கியிருப்பீங்க.
கண்டிப்பா
அன்னைக்கு வந்து தொழிலினுடைய வளர்ச்சியே வேற லெவல்.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்களால ஆர்டர் இது பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இரவு பகல் முழிக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அன்றைய சூழ்நிலையில டெக்னாலஜி இல்லை என்றாலும் கூட தொழில் வளர்ச்சி வந்து ஒரு ஜெட் வேகத்துல இருந்துச்சு.
கண்டிப்பா
இன்னைக்கு தொழில் வந்து நாடு முழுக்க அப்படியே பரவி விரிவடைந்து அப்படி போயிட்டு இருக்கு. என்றாலும் கூட உங்களை போன்ற தரத்தை நிலைநிறுத்துகிறவர்கள் அப்படியே வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அன்னைக்கு உடைய தொழில் வளர்ச்சிக்கும் இன்னைக்கு உள்ள தொழில் வளர்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க அன்னைக்கு மாதிரி திருப்பூர் இன்னைக்கு இல்லைங்க, ஒரே போராட்டமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
அதுக்கு காரணம் அது உங்களுடைய அனுபவத்துல நீங்க கருதுவது என்ன?
கண்டிப்பா. இப்போ நம்ம ஒண்ணுமில்லை, சிம்பிளா சொல்ல போனா நம்ம அந்த காலத்துல யூஸ் பண்ண நார்மல் நோக்கியா போனுக்குமே இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஐபோனுக்கு உள்ள வித்தியாசம் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
ரொம்ப பொருத்தமான அழகான விளக்கம்.
அதாவது ஆமாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ப இருந்த டெக்னாலஜி வச்சு என்ன பெஸ்டா கொடுக்க முடியுமோ, அப்ப நீங்க பின்னலாடை மதிப்பு கூட்டல் நம்ம சொல்றோம். ஆனா இந்த பின்னலாடை மதிப்பு கூட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ப்ராசஸ், நிறைய டெக்னாலஜிஸ், நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த கார்மெண்ட் ஃபீல்ட்ல பின்னலாடை துறைக்கு வந்து மதிப்பு கூட்டல்ல முதல் முதல் அறிமுகமானது பிரிண்டிங் தான். பிரிண்டிங் துறை தான் வந்து முதல் முதல்ல ஒரு கார்மெண்ட் ஒரு டிஷர்ட்டுக்கு வந்து அந்த பிரிண்ட் அடிக்கலைன்னா அந்த டிஷர்ட்டுக்கு வேல்யூ இல்லை. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இது பிளைன் பீஸ். இது பாத்தீங்கன்னா இதுல ஒண்ணுமே இல்லை, இதுல ஒண்ணுமே இல்லை.
ஆமா, ஒண்ணுமே இல்லை, ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை.
இதை நீங்க கொண்டு போய் ஒரு கஸ்டமர் கிட்ட இப்படி கொடுக்கறதுக்கு, இதே வந்து இந்த ஒரு கஸ்டமர் கிட்ட இந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ இது மதிப்பு கூட்டல் நம்ம சொல்றோம், அந்த கூடியிருது.
மதிப்பு கூடிருது இல்ல.
அப்போ நம்ம இந்த கிளாத்ல வந்து கார்மெண்ட் ஃபீல்ட்ல வந்து முதல் முறையாக மதிப்பு கூட்டலை வந்து நம்ம அதிகமா அறிமுகப்படுத்துறது நம்மளுடைய பிரிண்டிங் துறை தான். அதுல கண்டிப்பா அதனாலதான் வந்து இந்த பிரிண்டிங் துறைக்கு வந்து நிறைய வாய்ப்புகள், நிறைய புதுசு புதுசா அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குது உங்களுக்கு.
புது புது மாற்றங்கள், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப இருந்த கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சிங்கிள் கலர்ல ஒரு பிரிண்ட் மட்டும் இருந்தா போதும், வேற எதுவும் வேண்டாம் அப்படிம்பாங்க. ஒரு லெட்டர் அடிச்சு கொடுங்க, ஒரு பாக்கெட்ல அடிச்சு கொடுங்க போதுங்க அப்படிம்பாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்ப என்ன கேக்குறாங்க, ஜஸ்ட்ல அடி, ஸ்லீவ்ல அடி, பேக்ல பிரிண்ட் வேணும், இங்க பிரிண்ட் வேணும், அதுல டிஃப்ரெண்ட் கொடுங்க, இதுல டிஃப்ரெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்னன்னா அதுக்கு தகுந்த மாற்றங்களை நம்ம புதுசா கொண்டு வந்தாதான் நம்ம வந்து இந்த ஃபீல்டை வந்து திருப்திகரமாக ஒரு கஸ்டமர் சேட் நம்ம திருப்தி சொல்ற கஸ்டமர் திருப்திப்படுத்தணுங்கிறப்ப அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம எடுத்தோம்னா தான் நம்ம அந்த கஸ்டமர் வந்து நம்ம திருப்திப்படுத்த முடியும்.
கண்டிப்பா.
அதுக்குண்டான முயற்சிகளை என்றைக்கும் ஸ்ரீராம் பிரிண்டர் எடுத்துட்டு தான் இருக்கும். அதுக்குண்டான அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பா நான் கொடுத்துட்டே தான் இருப்போம்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த பேட்டியின் வாயிலாக உங்களுடைய எதிர்கால திட்டத்தை பற்றியும் தொழில்துறையினருக்கு நீங்கள் வழங்குகிற கருத்துரை சொல்லுங்க. ஒரு குறிப்பிட்ட துறையிலே அனுபவம் பெற்று அந்த துறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை இன்று வரை கற்றுக்கொண்டே இருந்து பல புதிய விஷயங்களை தொழில்துறைக்கு தொடர்ந்து அறிமுகம் செய்து நவீன எந்திரம்னா அதை நிறுவி அதுக்குள்ள அதுல இருந்து எடுக்கக்கூடிய விஷயங்களை தொழில்துறை கொண்டு போய் ஒரு அற்புதமான உங்களுடைய இந்த கேரியரை பார்க்கும் பொழுது ஒரு ரசிக்கத்தக்கதாக இருக்கிறது.
கண்டிப்பா
இந்த பேட்டியின் வாயிலாக நீங்கள் தொழில்துறைக்கு சொல்லக்கூடிய கருத்துரை என்ன? ஸ்ரீராம் பிரிண்டர்ஸினுடைய எதிர்கால திட்டங்கள் பற்றியும் நேயர்களுக்காக.
கண்டிப்பா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 1.5 இயருக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன். ஆனா நீங்க அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்டோட தான் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதே கேள்வி கேட்டீங்க.
ஆமா ஆமா, இதே கேள்வியை கேட்டேன் நான். ஆமா ஆமா, அழகா நீங்க.
அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன், டிஃப்ரெண்டா என்ன பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத காமிச்சிட்டேன். இதே தான் இப்பவும் சொல்றேன், அடுத்த முறை வரும்போது கண்டிப்பா இன்னும் டிஃப்ரெண்டா காமிப்போம். இதை விட என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த தொழில் துறையா இருந்தாலும் கண்டிப்பா வந்து ஒரு அப்டேட்டுங்கிறது வேணுங்க. ஒரு அப்டேட் இருந்தா தான் எந்த தொழில் துறையிலையுமே நம்ம வந்து நிலைச்சு நிக்க முடியும். அப்ப நம்ம அப்டேட்ஸ் கொடுக்கணும்னா அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அதாவது கஸ்டமருடைய தேவைகள் என்ன, அவர் என்ன கேட்கிறாரு, எப்படி கேட்கிறாரு, அப்ப அதை விட நம்ம பெஸ்டா இப்ப அவர் 50% கேட்டா நம்ம 55%ல போய் நிக்கணும். அப்பதான் வந்து அவர் நம்ம அந்த இடத்துக்கு திருப்திப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு நம்ம அந்த முயற்சிகளை எடுத்தோம்னாலே ஆட்டோமேட்டிக் இந்த துறையில எல்லா துறைகள்லையுமே வந்து அப்டேட்ஸ்ங்கிறது முக்கியம். புதுமை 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 வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த புதுமையை தேடி நம்ம பயணம் மேற்கொண்டோம்னாலே நம்மளுடைய நிறுவனமும் நல்லா இருக்கும், நம்மளுடைய வளர்ச்சியும் அதை நோக்கிய போகும், நம்மளுடைய தொழில் துறையும் கண்டிப்பா முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
மிக்க மகிழ்ச்சி சகோதரர். ஒரு 20 நிமிடம் உங்களுடைய தொழில் சார்ந்த பயணங்களை குறித்து ரொம்ப அழகா ஸ்ரீராம் பிரிண்டர்ஸுடைய அந்த ஸ்பெஷல் பிரிண்டிங் அந்த காரியங்களையும் தொழில்துறையினருக்கு அறிமுகப்படுத்தி உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
இன்னும் பல மடங்கு இன்னொரு முறை உங்களை இது போன்ற நேர்காணல் செய்ய வரும் பொழுது நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருப்பீர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.